காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் புதிய தரைப்பாலம் பயன்பாட்டிற்கு வந்த ஓரிரு நாட்களில் உடைந்து பள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாலசுப்ரமணியனிடம் கேட்கலாம். பாலசுப்ரமணியன், இந்த தரைப்பாலம் எவ்வளவு ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது, எப்பொழுது கட்டப்பட்டது, தற்பொழுது எந்த அளவிற்கு அது சேதமடைந்திருக்கிறது, அந்த பகுதி மக்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன, குற்றச்சாட்டுகள் என்ன, இது தொடர்பாக இதுவரை யாரெல்லாம் அங்கு வந்து நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள், சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் நெமிலி சாலையை இணையும் கூட்டு சாலையில் சாலை விரிவாக்க பணிக்காக மழைநீர் வடிகால் வடிகால் மழைநீர் வடிகால்வாய்க்கான தரைப்பாலம் கடந்த ஒரு வருடமாக போடப்பட்டது. இது சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் விரிவாக்க பணிக்காக போடப்பட்ட தரை தரைப்பாலம். இந்த தரைப்பால பணிகள் முடிக்கப்பட்டு கடந்த இந்த தரைப்பால பணிகள் ஒரு வருடமாக போடப்பட்டு கடந்த இரு தினங்களுக்கு முன்புதான் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த சூழலில் தரமற்ற முறையில் போடப்பட்ட இந்த தரைப்பாலத்தின் மீது தொழிற்சாலை உதிரி பாகங்களை ஏற்றிக்கொண்டு நெமிலியிலிருந்து வந்த ஈச்சல் லாரி ஒன்று சாலையை கடக்க முயற்சித்த போது தரைப்பாலத்தின் நடுவே கான்கிரீட் கலவைகள் உடைந்து பள்ளம் ஏற்பட்டு ஈச்சல் லாரியின் பின்னால் வாகனம் மாட்டிக்கொண்டது. இதனால் லாரி ஓட்டுநர் கடும் சிரமத்திற்குள்ளானார். தகவலின் பேரில் ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டு பள்ளத்தில் மாட்டிக்கொண்ட ஈச்சல் லாரி மீட்கப்பட்டு அதன் ஓட்டுநர் அந்த ஈச்சல் லாரியை கொண்டு சென்றார். மேலும் புதிதாக போடப்பட்ட தரைப்பாலம் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த ஒரு சில நாட்களிலேயே உடைப்பு ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் மிகவும் கடும் சிரமத்தோடு அச்சாலையில் வாகனங்களை இயக்கி வருகின்றனர். ஆகவே தரமற்ற முறையில் பணியை மேற்கொள்ளும் ஒப்பந்ததாரர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலரின் கோரிக்கையாக உள்ளது. தற்போது வரை இந்த ஒப்பந்ததாரர் மற்றும் இந்த தரைப்பாலத்துக்கு கட்டிய ஒப்பந்ததாரர் உட்பட யாருமே வந்து பார்க்கவில்லை. இந்த தரைப்பாலம் உடைந்து வாகனம் மாட்டிக்கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பாலசுப்ரமணியன்.